ஒரு சுவையான சன்னா புலாவ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான புலாவ் இது. ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க, நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு மிக்ஸி எடுத்துக்கோங்க. இதில் பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கலாம். புலாவுக்கு தேவையான மசாலா பொருளை ஆட் பண்ணிக்கலாம். கல்பாசி, பே லீஃப், க்ளவ், ஏலக்காய், பட்டை. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா பொன்னிறமாக ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இந்த மாதிரி ஃபுல்லாக கலர் ஆகிறதுக்கு. இப்போ டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. இது கரெக்டான கலர். இந்த டைமில் அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு புலாவுக்கு அரிசி ஆட் பண்ண போகிறோம். அரிசி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றரை அழகு அரிசி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும் இது. இப்போ சன்னாவை ஆட் பண்ணிக்கோங்க. சன்னாவை நல்லா வேக வைங்க. நல்லா ஒரு விசில் வரைக்கும் வேக வைங்க. அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால தான் தனியாக வேக வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை அழகு அரிசி இது. அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஒரு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சீக்கிரமாக வெந்துடுது. இப்போ க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். இதே மெத்தடில் நீங்கள் பன்னீர் மஷ்ரூம் வச்சு கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் செம்மையாக வரும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. ஒரு சுவையான Chana Pulao ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.